Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பர் மாதமானது நடந்துகிட்ருக்கு. இந்த செப்டம்பர் மாதம் மிக எச்சரிக்கையான மாதம் என்று சொல்லலாம். ஏன்னா இந்த மாதத்தில் மகாலயபட்சமானது வரும். அதனால் இந்த மாதம் ரொம்ப எச்சரிக்கையான மாதம் என்று சொல்லலாம். மகாலயபட்சம் அப்படிங்கிறது ஆவணி பௌர்ணமி முடிந்ததுக்கு பின்னாடி தொடங்கக்கூடிய நாட்கள். அந்த நாட்கள் வந்து மகாலயத்துடைய அமாவாசை வந்து கரெக்டாக புரட்டாசியில் வரும்ல, அந்த 15வது நாள் அன்னைக்கு மகாலயபட்சமானது முடிவடையும். ஸோ மகாலயபட்ச நாட்கள் மொத்தம் 15 நாட்கள் இருக்குது. இப்போ அதில் கடைசியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 3 நாட்கள் வர இருக்குது. அது என்னைக்குன்னா வெள்ளி, சனி, ஞாயிறு, இது 3 தான் அந்த நாட்கள். ஸோ இந்த மகாலயபட்சத்தில் கடைசி 3 நாட்கள் கட்டாயமாக வழிபாடு செய்தீங்கன்னா முதல்ல செய்த நாட்களுக்கான வழிபாட்டுக்கு உண்டான பலன்கள் கிடைக்கும். அதாவது முதல்ல வழிபாடு செய்யாமல் இருக்கக்கூடிய உங்களுக்கு அது செய்த பலனை வந்து கொடுக்கும். ஸோ இந்த கடைசி 3 நாட்கள் மகாலயபட்சத்தில் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறையை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சு பயனடைய முடியும். ஆக்சுவலி எந்த மாதத்துக்கும் இல்லாத சிறப்பு புரட்டாசியில் இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா இந்த மகாலயபட்சம்தான். ஸோ முதல் 15 நாட்கள் மகாலயபட்சம், அடுத்த 15 நாட்கள் நவராத்திரி. அதனால் இந்த புரட்டாசி மாதம் திருமணம் போன்ற சுப காரியங்கள் செய்யாமல் முழுக்க முழுக்க ஆன்மீக காரியங்களை செய்யப்படும். இது காலங்காலமாகவே இருந்துகிட்ருக்கு. ஸோ இந்த மாதத்தில் வரக்கூடிய ஸ்பெஷலான இந்த மகாலயபட்சத்தில் கடைசி 3 நாட்களில் இப்போ வந்துட்டோம். இந்த கடைசி 3 நாட்கள் செய்ய வேண்டிய முக்கியமான ஆன்மீக சம்மந்தப்பட்ட தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அது என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதை அப்படியே வந்து செய்திடுங்க. சரி, மகாலயபட்சத்தில் கடைசி 3 நாள் பரிகாரம் வந்து என்னங்கிறத வாங்க பார்க்கலாம். புரட்டாசி மாதத்தில் தான் மகாலயபட்ச நாட்கள் தற்போது நடந்து கொண்டிருக்கு. வரக்கூடிய செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி அன்னைக்கு மகாலய அமாவாசை வருது. மொத்தமாக 15 நாட்கள் மகாலயபட்சம். 16வது நாள் அமாவாசையோடு சேர்ந்து இந்த முன்னோர்கள் வழிபாடானது நிறைவடையும். இந்த மகாலயபட்சத்தில் கடைசி 3 நாட்கள் இன்றிலிருந்து துவங்குகிறது. அதாவது வெள்ளி, சனி, ஞாயிறு, அதாவது 19, 20, 21 இந்த 3 தேதிகளில் உங்களுடைய வீட்டில் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு, மெயினாக வந்து கோவிலில் செய்ய வேண்டிய வழிபாடு பற்றி தான் இந்த ஆன்மீக சார்ந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதை அனைவரும் தெரிந்து கொள்ள போகிறீங்க. இந்த வழிபாட்டை செய்வதன் மூலம் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய 16 தலைமுறை சாபங்கள் நீங்கி உங்கள் குடும்பத்திற்கு 16 வகையான செல்வங்களும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அதனால் இந்த பரிகாரத்தை மட்டும் நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுங்க.
தீராத துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள் இருக்கக்கூடிய குடும்பத்தினர் கட்டாயம் இதை இன்றைக்கு செய்ய ஆரம்பிக்கணும். இந்த சிறு பரிகாரத்தை செய்தாலே பெரிய அளவில் குடும்பத்தில் சந்தோஷம் பிறக்கும், காரிய தடை விலகும், சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடக்கும். இதெல்லாம் ஒரு நம்பிக்கையாக சொல்லப்படுது. சரி, அந்த பரிகாரத்தை எப்படி செய்வது, குலதெய்வத்தின் மனதில் நினைத்து இந்த பரிகாரம் செய்கிறத இப்போ பார்க்கலாம் வாங்க. இந்த பரிகாரத்தை தெரிந்து கொள்வதற்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த 3 நாட்களுமே அதிக கோபம் வேண்டாம், வீட்டில் தகராறு செய்து கொள்ள வேண்டாம், யாரிடமும் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். அமைதியாக மனதில் இறைவனை மட்டும் வழிபாடு செய்யுங்க. ஏன்னா அப்போ தான் இந்த பரிகாரம் உங்களுக்கு பலிக்கும். மகாலயபட்சம் கடைசி 3 நாட்கள் பரிகாரம் இதுதான், தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. மகாலயபட்சத்தில் இந்த கடைசி 3 நாளும் நீங்கள் அதிகாலை வேளையில் எழுந்து குளித்து விட வேண்டும். நீங்கள் சாப்பிடுவதற்கு முன்பு காலை ஒரு முறை காகத்திற்கு ஏதாவது ஒரு உணவு வைங்க. பிஸ்கெட், மிக்சர் இந்த மாதிரி எது போட்டாலும் தவறு கிடையாது. பிறகு மதியம் சமைத்த உணவிலிருந்து சுடுசாதம் எடுத்து அதில் கொஞ்சம் நெய் விட்டு உப்பு போட்டு முடிந்தால் கருப்பு எள்ளு தூவி கொண்டு போய் அதையும் காகத்திற்கு வைங்க. காகத்திற்கு வைக்கும் பொழுது முன்னோர்களையும் குலதெய்வத்தையும் மனமுருக பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. இதெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம். இரண்டாவது, உங்களுடைய வீட்டில் பூஜை அறை தவிர வேறு எந்த இடத்துல வேண்டுமென்றாலும் சரி, ஒரு மண் அகல் விளக்கு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு இந்த விளக்கை என்னுடைய முன்னோர்களுக்காக, முன்னோர்களை நாங்கள் மறக்கவில்லை என்பதற்காக என்று சொல்லி அந்த விளக்கை வீட்டில் ஏற்றி அந்த தீபச்சுடரில் மறைந்த எல்லா முன்னோர்களையும் அழைத்து வீட்டுக்குள்ளே அமர வைத்து வழிபாடு அவங்களுக்காக மேற்கொள்ளணும். இந்த 3 நாட்களுமே இந்த விளக்கை ஏற்ற வேண்டும். காலை அல்லது மாலை எந்த நேரத்தில் ஏற்றினாலும் தவறு கிடையாது. குறைஞ்சது ஏற்றுனது 1 மணி நேரம் இந்த தீபம் உங்கள் வீட்டில் எரிந்தால் போதும். உங்களுடைய சௌகரியத்துக்கேற்ப எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இந்த தீபத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. இது இரண்டாவது விஷயம். மூன்றாவதாக, இந்த 3 நாட்களுமே நீங்கள் சிவன் கோவிலுக்கு சென்று அந்த ஈசனை வழிபாடு செய்ய வேண்டும். கோவிலில் அமர்ந்து முன்னோர்களையும் குலதெய்வத்தையும் நினைத்து 5 நிமிடம் தியானம் செய்ய வேண்டும். எந்த ஜென்மத்திலும் என்ன பாவம் செய்தோமோ தெரியவில்லை, முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுப்பதில் ஏதேனும் தவறு நடந்தால் எங்களை மன்னித்து விடுங்க என்று மன்னிப்பையும் கேட்க வேண்டும். உங்களுடைய முன்னோர்களோ அல்லது நாங்களோ எங்களுடைய சந்ததியினருக்கு ஆபத்து வராமல் இருக்க நீங்கள் தான் பாதுகாக்கணும். அதாவது எங்களுடைய முன்னோர்களோ அல்லது நாங்களோ எங்களுடைய முன்னோர்களுக்கு, அதாவது எங்களுக்கு முன்னால் வாழ்ந்தவர்களுக்கு அறிந்தோ அறியாமலோ ஏதேனும் தீமை செய்திருந்து பாவங்கள் சேர்ந்திருந்தால் அதற்கான மன்னிப்பை கேட்டுக்கொள்கிறங்கிற மாதிரி இந்த வசனத்தை சொல்லி நீங்கள் கேட்கணும். அந்த சிவன் கோவிலில் 2 நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு பிரார்த்தனை செய்து கொண்டு உங்களால் முடிந்த உளவார பணியை அந்த சிவன் கோவிலில் மேற்கொள்ள வேண்டும். சிவன் கோவிலை சுற்றி குப்பையாக இருக்கிறதா ஒரு தொடப்பத்தை எடுத்து கூட்டி சுத்தம் செய்யுங்க. விளக்கேற்றக்கூடிய இடம் எண்ணெய் கரையாக இருக்கா அந்த இடத்தை துடைத்து சுத்தம் செய்யுங்க.
ஒட்டடையாக இருக்கா அந்த கோவிலில் ஒட்டடை அடைத்து சுத்தம் செய்யுங்க. உங்களால் முடிந்த உளவார பணியை சிவன் கோவிலுக்கு இந்த 3 நாள் ஏதாவது ஒரு நாள் செய்தால் கூட போதும். இப்போ நான் சொன்ன இந்த 3 விஷயங்களை இந்த 3 நாட்கள் பின்பற்றினால் போதும். இந்த 3 நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கெடுதல் அனைத்து விலகும். ஸோ அதுதான் இந்த பரிகாரத்துடைய சிறப்பு என்பது கூறப்படுது. அதனால் இந்த 3 நாளை தயவு செய்து மிஸ் பண்ணிடாதீங்க. அதே போல் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சுக்கிர யோகத்தை தரக்கூடிய சுக்கிர பிரதோஷம். இந்த பிரதோஷத்துடைய மகிமையும் ஷேர் பண்ணுறேன், இதையும் கொஞ்சம் தெரிஞ்சுக்குங்க. ஒவ்வொரு மாதத்துலேயும் வளர்பிறை தேய்பிறை என்று 2 முறை பிரதோஷம் வரும். இந்த பிரதோஷ நாளில் விரதம் இருந்து சிவபெருமான வழிபாடு செய்பவர்களுக்கு அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கும். அதிலும் பிரதோஷம் வரக்கூடிய கிழமை பொறுத்து நம்மளுடைய வேண்டுதல் நம் முன் வைக்கும் பொழுது அந்த வேண்டுதல் விரைவிலேயே சிவபெருமான் நிறைவேற்றுவார் என்று கூறப்படுது. அந்த வகையில் இந்த முறை வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து பிரதோஷம் வருது. இந்த நாளில் சுக்கிர யோகத்தை பெறுவதற்கு செய்ய வேண்டிய ஒரு வழிபாட்டு முறையை பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். செல்வ வளத்தை தரக்கூடிய மகாலட்சுமியாக இருந்தாலும் குபேர பகவானாக இருந்தாலும் இவர்கள் இருவருமே தங்களுடைய செல்வத்தை பெறுவதற்கு சிவபெருமான் தான் அருள் புரிந்தார் என்று புராணங்களில் கூறப்படுது. அப்படிப்பட்ட சிவபெருமானை நாம் வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு மகாலட்சுமி போலவும் குபேரர் போலவும் செல்வங்கள் பெறுவதற்குரிய வாய்ப்புகள் உண்டாகும். மிகவும் மன தூய்மையோடு சிவபெருமான முழு மனதோடு நம்பி நாம் வழிபாடு செய்ய வேண்டும் என்பது மட்டும் இருந்தால் போதும், வேறு எதுவுமே தேவையில்லை. முழுக்க முழுக்க சிவபெருமானை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நினைத்து இந்த பரிகாரம் வந்து செய்ய வேண்டும். அதாவது சிவபெருமானை நினைத்து இந்த பரிகாரம் வந்து செய்ய வேண்டும். ஸோ இந்த பரிகாரம் அப்படி செய்தால் தான் வந்து நல்லது. அதாவது இந்த பரிகாரம் வந்து சிவபெருமான மனசுக்குள்ளே நினைத்து நம்ம செய்யணும். அந்த வகையில் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய தேய்பிறை பிரதோஷ நாள். ஸோ சிவபெருமானை நினைத்து விரதம் இருந்து வழிபாடு செய்யும் பொழுது சுக்கிர பகவானால் ஏற்பட்ட தோஷங்கள் அனைத்தும் நீங்கி சுக்கிர யோகம் கிடைக்கும். சுக்கிர யோகம் வாழ்வில் கிடைத்து விட்டாலே செல்வ செழிப்போடு நம்மளால் வாழ முடியும். இதற்கு பிரதோஷ நாளான இன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், பூஜரையில் சுவாமி படங்களுக்கு புது மலர்கள் சாத்தி தீபம் ஏற்றி முதல்ல விநாயக பெருமானிடம் நாம் வேண்டுதல் வைத்து அங்கிருந்து விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். இன்னைக்கு சிவபெருமானுக்குரிய ஓம் சிவா சிவா ஓம் என மந்திரத்தை 108 முறை கூறி விரதம் இருக்க ஆரம்பிக்கணும். இன்றைய நாள் முழுவதுமே திரவ உணவுகள் மட்டும் எடுத்துக்கொள்ளும். மாலை 4:30 மணிலேருந்து 6 மணிக்குள் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு சென்று அங்கு நடக்கக்கூடிய வழிபாட்டில் கலந்து கொள்ளும். இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்குது. பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போங்க. அங்கே அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கித்தாங்க. சிவபெருமானுக்கு மெயினாக செவ்வரளி மலர்களையும் நந்தி பெருமானுக்கு அருகம்புள்ளியும் வாங்கி கொடுங்க.
ஸோ இதை நீங்கள் செய்தாவே சிவனுடைய அருளை பெற முடியும். ஆக மொத்தம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வீடியோவில் முக்கியமான இந்த தாள்கள் எல்லாம் ஷேர் பண்ணது உங்கள் அத்தனை பேருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நான் சொன்னதை எல்லாமே வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு நல்லது நடக்கும். அப்புறம் இதே போல் புதிய தாள்களை நம்ம சேனலில் நிறைய போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு ஆன்மீக தகவல்களோட புதிய இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.